இந்தியா முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்யும் ஸ்டாலின் அரண்டு மிரண்டு போன பாஜகவினர், அதிர்ச்சியில் modi. அதாவது லோக்சபா தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறும் நிலையில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக கடந்த 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. தமிழ்நாடு உட்பட இந்தியாவின் பல மாநிலங்களுக்கு உட்பட்ட 102 தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற முதற்கட்ட வாக்குப்பதிவில் 64% வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக கூறி வருகிறது. அந்த வகையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுமே தமிழ்நாடு முழுவதும் தீவிர பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய திமுக தலைவர் ஸ்டாலின் தினந்தோறும் 2 லோக்சபா தொகுதிகளை உள்ளடக்கிய சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். காலையில் மக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரிப்பது, மாலையில் பொதுக்கூட்டங்கள் வாயிலாக ஓட்டு சேகரிப்பது என தேர்தல் முடியும் வரை சுற்றி சுழன்று பணியாற்றினார் திமுக தலைவர் ஸ்டாலின். அதேபோல் கடந்த மார்ச் 22ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வரை 20 பிரமாண்ட பொதுக்கூட்டங்களில் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டிருந்தார். தேர்தல் தமிழ்நாட்டில் நிறைவடைந்த நிலையில்தான் கூட்டணி கட்சி தலைவர்கள், திமுக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் என பல தரப்பினரிடம் பேசி வருகிறார் ஸ்டாலின். மேலும் நடந்து முடிந்துள்ள தேர்தல் தொடர்பாக பல்வேறு ரிப்போர்ட்டுகளையும் பெற்றுள்ளாராம் ஸ்டாலின். எங்கெல்லாம் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வெற்றி கிடைக்கும், எங்கெல்லாம் இழுபறி சூழல் இருக்கும் என்பதை கேட்டறிந்து வருகிறாராம். இந்த ரிப்போர்ட்டுகளை பொறுத்தவரை திமுக கூட்டணிக்கு 40க்கு 40 என சொல்வதால் மகிழ்ச்சியில் இருந்து வருகிறாராம் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் அடுத்த கட்டமாக இந்தியா கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து டெல்லி உள்ளிட்ட சில மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. முதலமைச்சர் ஸ்டாலினின் இந்த பிரச்சார பயணத்திற்கான தேதிகள், இடங்கள் என்ற ஷெட்யூல் தயாராகி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் முதலமைச்சர் ஸ்டாலினை திமுக நிர்வாகிகள் பலர் சந்தித்து பேசி வரும் நிலையில்தான் வட மாநிலங்களுக்கும் தான் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ள தகவலை அவர்களிடம் பகிர்ந்துள்ளாராம். அப்படியாக இந்த விஷயம் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பரவி வருகிறது. ஒரு கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில்தான் வரும் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தல் 89 லோக்சபா தொகுதிகளில் நடைபெற உள்ளது. அதற்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. அடுத்ததாக மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தீவிரமடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மூன்றாம் கட்ட தேர்தலில் கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களிலும், நான்காம் கட்ட தேர்தலில் ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களிலும், ஐந்தாம் கட்டத்தில் மீண்டும் மகாராஷ்டிரா, ஆறாம் கட்டத்தில் டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் பெரும்பாலான தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்த சூழலில்தான் டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் முதலமைச்சர் mk Stalin பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்தியா கூட்டணி உருவாவதில் முக்கிய பங்கு வகித்த தலைவர்களில் ஒருவர் ஸ்டாலின் என்றால் மிகையில்லை. காங்கிரஸ் தலைமையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் திரள வேண்டும் என ஸ்டாலின் உறுதியாக கூறி வந்தார். சில கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியேறினாலும் காங்கிரசுடன் உறுதியாக நின்று வருகிறார் ஸ்டாலின். தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் திமுகவிற்கு முக்கிய இடம் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin தீவிரமாக பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டு வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.